மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இத்தனை நாளா உங்களை பிடித்திருந்த ஏழரை சனி உங்களை விட்டு விலகி போறாரு. கடந்த ஏழு ஆண்டு காலமா பல விதமான கஷ்டம், சங்கடம், தடங்கல்கள், குடும்ப பிரச்சனை, இதை மட்டும்தான் மகர ராசி பார்த்துக்கிட்டு வந்துச்சு. குறிப்பா படிக்கக்கூடிய பருவத்துல இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு படிப்புல மந்தத்தன்மை இருந்துச்சு. உயர்கல்வி படிக்கிறதுல தடை இருந்துச்சு. சனி பகவானே இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுல இருக்கிறவங்களுக்கு வேலையில சிக்கல், வேலை கிடைக்காம இருக்குது, தொழில்ல மந்தம், இந்த மாதிரி சிக்கலை மட்டும் கொடுத்துட்டு இருந்தார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நீடித்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கிறாரு. எதையுமே சாதிக்க முடியக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கிறாரு. மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறாரு. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். குடும்பம், தனம், திருமணம் இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்து போன தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. திருமணத்துல இருந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். அது ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு சனி பகவான் செல்வதனால மகர ராசிக்கு உப ஜெயஸ்தானம் தான் இந்த மகர ராசி. அதாவது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னு இந்த ஸ்தானங்கள் எல்லாமே வெற்றிக்கு துணை புரியக்கூடிய ஸ்தானங்கள். உப ஜெயஸ்தானத்துல சனி பகவானுடைய இடம் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருந்தா வாழ்க்கையில வெற்றி தான். அந்த மூன்றாம் இடத்துக்கு அந்த கிரகம் வந்துட்டு வெற்றிக்கு துணை புரியும். வாழ்க்கையில சந்தித்து வந்த சிக்கல்களை, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியா மாத்தி கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் தீரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். போக்குவரத்து சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் உண்டு. சொத்து, வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட போறீங்க. ஆக மொத்தத்துல இத்தனை நாள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சோ, எந்தெந்த விஷயங்களால நீங்க வாழ்க்கையை தொலைச்சு நின்னீங்களோ அது எல்லாமே சரியாகுது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்வோம்னா, ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய உங்களுக்கு இப்ப வந்து சகாய சனி. சகாயம் அப்படின்னாக்க எல்லாமே சாதகம் தான். நூத்துக்கு நூறு சதவீதமே சாதகம் தான். கரெக்டா சொன்னாக்க தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த எட்டு சதவீதம் அப்படிங்கிறது ஏன்னா இப்பதானே உங்களை விட்டு போயிருக்காரு. ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. அந்த மாதிரி இப்பதானே உங்களை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நகர இருந்திருக்காரு. அவருடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு எட்டு சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் சரி செய்யறதுக்கான பலன்களை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதாவது சுருக்கமா சொல்லணும்னாக்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மறு ஜென்மம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏழரை சனினாக்க அது எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத இப்போ போய் மகர ராசிக்காரர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, படாத பாடுபட்டுட்டேங்க, போற இடம் ஃபுல்லா அசிங்கம், அவமானம், அடி மேல அடி.
வாழ்க்கைய முடிச்சிடலாம் போல இருந்திருக்கும். இந்த மகர ராசியில இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா கத்தி எடுத்து பாதி கழுத்தை அறுத்து தொங்க விட்டா எப்படி இருக்கும்? அரையும் குறையுமா உயிர் போயிருக்கும் பத்தியா? இப்படி இருந்திருக்கும் வாழ்க்கை. நரக வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் வெகுளியானவங்க, சூதுவாது தெரியாது. என்னன்னா கொஞ்சம் என்ன படபடான்னு பேசுவாங்க. நம்ம ரொம்ப வந்துட்டு மெச்சூர்டா பேசுறோம், அறிவாளித்தனம் பேசுறோம்னு பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதை வந்து பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நிறைய வேலையை பார்த்து விட்டுருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, கஷ்டப்படுத்திருப்பாங்க, சங்கடப்படுத்திருப்பாங்க, தரேன்னு சொல்லி தராம விட்டுருக்கலாம். நிறைய வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்தி எடுத்துக்கிட்டு இவங்களை அம்போன்னு விட்டுருக்கலாம். இதெல்லாம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட அல்லோலப்பட்ட அவதிப்பட்ட வாழ்க்கையில இருந்து சனி பகவான் உங்களை விட்டு விலகுறாருங்க. உங்களை பிடிச்சது ஒளிஞ்சது சொல்லுவோம் இல்லையா, ஒளிஞ்சது. இனி எல்லாமே ஜெயமே, தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும் மகர ராசி அன்பு சொந்தங்கள். இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம். அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம் பிறக்குது, ஏழரை சனி முடியுதுன்னு நம்ம சொன்னோம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கல, பார்த்துடலாமா? இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மீன ராசியில நடக்குது. உங்களுடைய ராசியை வச்சு பாக்குறப்போ உங்களுக்கு மூன்றாம் இடம், உங்க வீட்டுல இருந்து மூன்றாவது இடம். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த நிலையில தான் நம்மளுடைய சனீஸ்வர பகவான் பயணிக்க போறாரு. ஏழரை சனியின் பிடியில இருந்து விடுபட்டுட்டீங்க. ரொம்ப ஆறுதலான விஷயம். சவால்கள், தடைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நஞ்சமா போராட்டம், மூச்சு விடக்கூட முடியாது. முடியலடா சாமி, விட்டுடடா அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கை உங்களை பாடா படுத்திருந்துச்சு இல்லையா? அது எல்லாத்துல இருந்து வெளியே வந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. உங்க வாழ்க்கையே பல்வேறு அம்சங்கள்ல நீங்க வளர்ச்சி பெற்று முன்னேற்றம் பெற்று இந்த நல்ல காலத்துல நல்லா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சினால உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, காதல் எப்படி இருக்க போகுது, குடும்ப உறவுகள் எப்படி இருக்க போகுது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய நிதிநிலை எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, எல்லாமே தெளிவா பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னங்கிறதையும் பார்த்துடலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சி. உத்தியோகம் மற்றும் தொழில்ல நீங்க முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் அடைய முடியும். உத்தியோகத்துல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு செயல்படுவதன் காரணமா சக பணியாளர்கள், மேல் அதிகாரிங்க கிட்ட ஆதரவை பெறுவீங்க. அவங்க உங்களுடைய முன்னேற்றத்துக்கு துணை புரிவாங்க, உங்களுடைய முயற்சிகளை ஆதரிப்பாங்க. சில சவால்களை நீங்க சந்திக்கக்கூடிய நேரத்துல அதை நீங்க தைரியத்தோட எதிர்கொள்வீங்க. உங்களோட தகவல் தொடர்பு திறன் அப்படிங்கிறது மேம்பட்டு நிற்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏத்த மதிப்பும் மரியாதையும் பணியிடத்துல கிடைக்கும்.
நீங்க நினைச்ச மாதிரியே தொடர்ந்து வளர்ச்சி பெற்று முன்னேற்ற பாதையில பயணிக்க போறீங்க. சோ உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அருமையா இருக்குது. சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை உச்சபட்ச வாழ்க்கைக்கு உத்தியோகத்தை உயர்த்தி வைக்கிறாரு. அடுத்த காதல் மற்றும் குடும்ப உறவு. உறவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். காதல் உறவா இருக்கட்டும், குடும்ப உறவா இருக்கட்டும், புரிந்துணர்வு அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. அதுவும் பெரிய ஆதரவு. சகோதர சகோதரிகள் கிட்ட நல்லுறவு காணப்படும். பிள்ளைகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உங்களுடைய கருத்துக்கு முரண்பட்டு நின்று இருப்பாங்க. குடும்பத்திலயும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, நீங்க பெத்த பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அது எல்லாமே மாறும். நீங்க சொன்ன கருத்துக்கு மறுபேச்சு அங்க வராது. ஒளிவு மறைவற்ற பேச்சு உங்க உறவுல இருந்த இடைவெளியை குறைக்கும். உங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை இந்த காலத்துல கண்டுபிடிச்சிருவீங்க. காதல் உறவு திருமண உறவா மாறும். அந்த திருமண உறவுக்கு குடும்பத்தாருடைய அன்பும் ஆதரவும் உண்டு. சோ இதற்கும் அமோகமான வரவேற்பை சனி பகவான் கொடுத்திருக்காரு. அடுத்து திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த பயிற்சி அப்படிங்கிறது சாதகமான பலன்களை அளிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நீங்க நினைச்ச மாதிரி நிறைவேறும். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆன தம்பதிகளுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி காணப்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண உறவுனாவே கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதானே செய்யும். அந்த மாதிரி நேரங்களை கூட நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையா சேர்த்து பிடிச்சி வாழ போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. சவால்களையும் சரி, சோதனைகளையும் சரி சேர்ந்து கடந்து வந்து சந்தோஷமா வாழ போறீங்க. நீ வேணா நான் வேணா, நீ என்ன நான் என்ன, எந்த ஒரு ஈகோ சுச்சுவேஷன் இல்ல பிரிஞ்சு போன பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் ஆகியிருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திரும்பவும் இணைந்து வாழக்கூடிய அமைப்புல இருக்கு. அனுசரணையா நடந்துப்பீங்க, விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. இதன் காரணமா திருமண உறவு சூப்பரா இருக்கு. சோ இதற்கும் சனி பகவான் பயிற்சி தான் முழு காரணமா நிக்குது. அடுத்து நிதிநிலையை பார்க்கலாம். இந்த பயிற்சின்றது உங்களுடைய நிதிநிலையை சீராக வைக்குது. பண நெருக்கடியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வராரு. பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். இந்த பணப்புழக்கம் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். ஏன்னா பண நெருக்கடி தான் பல பிரச்சனைகளும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும். கடன்கள்லாம் வந்து அடைக்க முடியாம ரொம்ப நெருக்கடியில இருந்திருப்பீங்க. இங்க கடன் வாங்கி இங்க கடன் அடைக்கிறது, அங்க கடன் வாங்கி இங்க கடன் அடைக்கிறது, இப்படி வந்துட்டு ஒரு இடத்துல கடன் வாங்கி இன்னொரு இடத்துல வந்துட்டு அப்படியே அடைச்சிக்கிட்டு போயிட்டு ரொம்ப பிரச்சனையில மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பண நெருக்கடியை சுத்தமா ஒரு பைசா கடன் இல்லாம அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். பாதுகாப்பான நிதிநிலை இருக்கும். சேமிப்பு உயரும். நினைச்சதெல்லாம் வாங்குவீங்க. வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வீங்க. வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான காலகட்டம். நகை நட்டு ஆபரணம் எல்லாமே சேரும். ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி குவிக்க போறீங்க. உற்சாகமா வளம் வர போறீங்க.
அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் உண்டு. முதலீடு செய்யக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் மனசுல தோணும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்பவே பிரகாசமா இருக்கும். லாபத்தை ஈர்க்கக்கூடிய விதத்தில் தான் முதலீடு திட்டங்களை தேடுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது சிறந்த நேரமா இருக்கும். பட்ஜெட்டை உருவாக்கி அதுக்கு தகுந்த மாதிரி செலவினங்களை கண்காணிப்பதன் காரணமா இன்னும் சிறப்பான எதிர்காலத்தை நீங்க அமைச்சிக்க முடியும். உங்களுடைய எதிர்கால நிதி மேம்பாட்டுக்காக திட்டமிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களை இன்னும் உயர்வான நிலைக்கு கொண்டு போகும். ஸோ இந்த நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரண்டரை வருஷத்துக்கு உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். தண்ணி மாதிரி உங்க கைக்கு வந்துகிட்டே இருக்கும். பயப்படவே வேணாம். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல சிறந்து விளங்குவீங்க. புத்திசாலித்தனமான உங்களுடைய செயல்பாடுகளால கல்வியில பிரகாசமா இருக்க போறீங்க. சிறப்பா தேர்வுகளை எழுதி வெற்றி பெற முடியும். உங்களுடைய திறன் மேம்படும். சிலர் வந்து ஆராய்ச்சி படிப்பு துறையில இருக்கிறவங்களுக்கு அதுலயும் நீங்க வெற்றி காண முடியும். தீவிர கவனம், அர்ப்பணிப்பு கல்வியில வந்து புதிய உயரத்துக்கு உங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள் நனவாகும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வெளிநாட்டுல கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. நீட் போன்ற சவாலான தேர்வுகள் கூட எளிமையா பாஸ் பண்ணிடுவீங்க. வெற்றி வாய்ப்புக்கு மாணவர்களுக்கு சிறந்த காலகட்டம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எக்ஸாம் எழுதுனா கூட சரி, அது வந்து அரசாங்க தேர்வா இருக்கட்டும், இல்ல நீட் தேர்வா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எல்லா விதமான தேர்வு முறைகளையும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றியாளர்களாக தான் வலம் வருவீங்க. இனி உங்களுக்கு தோல்விங்கிறது இல்லை. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்கிறதுனால சுறுசுறுப்பா இருப்பீங்க, உற்சாகமா செயல்படுவீங்க. இத்தனை நாட்களாக உடைய உடல் நலன்ல இருந்த கோளாறுகள் சரியாகும். முக்கியம் அந்த காலகட்டத்துல தியானம் பண்றது, யோகா பண்றது, மனசை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறது, இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். நாள்பட்ட நோய்கள் கூட குணமாகும். உடைய நேர்மறையான செயல்பாடுகளால உடைய மன ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அதிக சிந்தனை, மன அழுத்தம் இந்த சூழ்நிலையில மட்டும் தவிர்த்துடுங்க. சின்ன சின்ன செரிமான கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சுதானமா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி பெரிய அளவுல எந்த ஒரு உடல் உபாதையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையும் உங்களுக்கு வந்து சரி செஞ்சுட்டாரு. இப்ப சொல்றேன், லிஸ்ட் போட்டு எழுதி வைங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு எழுதி வைங்க. ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சரியாகும். மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே இருக்கு அப்படின்ற ஒரு நிலையில இருக்காது. அதாவது பிரச்சனை அப்படிங்கிற ஒண்ணு வந்து உங்க வாழ்க்கையில இருக்காது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தங்கம்னா தங்கம், அப்படிப்பட்ட ஒரு சொக்க தங்கம்னு சொல்லலாம். அதாவது இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரு செடி கொடியை கூட, அந்த பூக்களை கூட வந்து பறிக்க மாட்டாங்க. பா, அது எவ்வளவு அழகா வந்து பூத்து குலுங்கி இருக்கு பாரு, அந்த செடி கொடி எவ்வளவு அழகா இருக்கு பாரு அப்படின்னு கூட அதை வந்து சேதப்படுத்தாம ரசிக்கக்கூடிய இனிமையான மனசுக்கு சொந்தக்காரங்க.
தோல்வி தீயில போட்டு சாம்பலா நீங்க ஆக்குனா கூட பீனிக்ஸ் பறவை மாதிரி உயிர் பெற்று வரக்கூடியவங்க. அனாவசியமான பேச்சு அப்படிங்கிறது மகரத்துக்கிட்ட எப்பவுமே கிடையாது. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மட்டும்தான் ஆர்வம் காட்டுவாங்க. இந்த குவாலிஃபிகேஷனாலதான், இந்த குணாதிசயத்தினாலதான் மகர ராசி இந்த ஏழரை சனியை தாக்கு பிடிச்சு வெளியே வந்திருக்கு. புரியுதுங்களா? செடி கொடி கூட துரோகம் பண்ணாதவங்கள சனி பகவான் என்னங்க பண்ணுவாரு? நீதிக்காரகன், நேர்மைக்கு உரியவன், நீதிபதி, நல்லது கெட்டது செய்யறதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியவர். இவங்க தான் செடி கொடி கூட துரோகம் பண்ணது இல்லையே, அப்புறம் இவங்களை எப்படி பாடாப்படுத்திருப்பாரு? கட்டமைப்பின் காரணமா இப்ப நீங்க பட்ட கஷ்டமே வந்துட்டு கொஞ்சம் தான் சொல்றேன். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா முழுவதுமா தப்பா இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு பாடா படுத்தி எடுப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க மகர ராசிக்காரங்களே. போதும்டா சாமி, அதெல்லாம் நினைச்சு பார்க்க கூட என்னால முடியாது அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. கரெக்டு தான். இத்தனை நாளா நாலாபுரத்துலயும் குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு வேலையும் முழுசா செய்ய முடியாது. பைத்தியம் பிடிச்ச மாதிரி பைத்தியமே தான், அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு அமைதி இல்லாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்த உங்க வாழ்க்கை இனி நல்லா இருக்க போகுது. நீங்களா ஒரு ஆளான்னு உங்களை விட்டு ஒதுங்கி போனவங்க, கண்டும் காணாம போனவங்களா இனி வழிய வந்து பேசுவாங்க. மனசுல இருந்த பயம் நீங்கும், உடல்நிலை சீராகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். பெரிய நோய் இருந்தா கூட பயப்பட வேணாம். சர்க்கரை, ரத்த அழுத்தம் எல்லாமே சரியாகும். வேணா பரிசோதிச்சு பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத உணர முடியும். குடும்பத்துல இனி மகிழ்ச்சி தங்கும். வெளிப்படையாக நீங்க பேசுவதை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. யாரையும் எடுத்தறிஞ்சு பேசாதீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய விவகாரங்களை தலையிடாமல் இருப்பது மகரத்துக்கு நல்லது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்தும் போடக்கூடாது. ஓகேங்களா? காலில் கொஞ்சம் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பார்வை கோளாறு, பல்வலி இந்த மாதிரியான சின்ன சின்ன மருத்துவர்கிட்ட போனா சரியாகும். இந்த மாதிரியான உடல் பாதைகள் மட்டும்தான் வரும், அதுவும் சரியாகும். யார்கிட்டயுமே முக்கியமா நட்பு வட்டாரத்துல உரிமையா பேசி உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. நீங்க ஒண்ணுங்க வேலை உண்டு. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் உரிமை எடுத்து பேசலாம். மத்தபடி யோசிச்சுக்கோங்க. உங்களுடைய குடும்ப உறவுகளை தவிர்த்து மத்தவங்க கிட்ட உரிமை எடுத்து பேசாதீங்க. பிள்ளைகளுடைய போக்குல நல்ல மாற்றம் ஏற்படும். உறவுக்காரங்க, நண்பர்கள் இவங்களுடைய அன்பு தொல்லை அதிகமாகும். இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க, எவனாவது வந்து கண்டுக்கிட்டீங்களா, இருந்தனா செத்தனா கூட பாக்கலையெல்லாம் இப்ப யோசிப்பீங்க. ஏன்னா காலம் நல்லா இருக்கு. அப்பதான் அந்த உறவுக்காரங்களும் நண்பர்களும் வராங்க. பழைய கடனை நினைச்சு அப்பப்போ புலம்பின நிலை மாறி எப்பேற்பட்ட கடனையும் மலையளவு கடனா இருந்தாலும் சரி இப்ப சுத்தமா பைசா பாக்கி இல்லாம அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இப்படி லாப வீட்டுல திடீர் பண வரவு உண்டு. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. நீங்க நினைச்சதெல்லாமே நடக்கும்.
ஆசைப்பட்டது எல்லாமே வாங்க முடியும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல பணவரவு அதிகரிக்கும். மகளுடைய திருமணத்தை ஊரே மெச்சுறபடி நடத்துவீங்க. மகனோட திருமணத்தை ஊரே மெச்சும்படி நடத்துவீங்க. புதுசா வேலை கிடைக்கும். இதுதான் அதுதானா இல்லைங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தைரியம் அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் கல்வியாளர்களா இருக்கீங்க, அறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா புதுசா நட்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில முடியும். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சொன்னபடி நீங்க தலைமையேற்று நடத்தி முடிப்பீங்க. மூத்த சகோதரர்கள் வழியில உதவிகள் உண்டு. சொத்து சேர்க்கை உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்கள், ரத்தனங்களை வாங்குவீங்க. உறவுக்காரங்கள் வீட்டு விசேஷங்கள்ல முன்ன நின்று நடத்துவீங்க. திடீர் பயணங்களால அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி என்னதான் நல்ல காலமா இருந்தாலும் யாருக்கும் யாரையும் நம்பி பணமோ நகையோ கொடுக்க வேண்டாம். புரியுதுங்களா? இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும். அன்பா பேசுவாங்க, ஆனா அவங்க கிட்ட தான் ஆபத்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்துட்டு உஷாரா இருங்க. நீங்க தான் வந்துட்டு பணத்தையும் நகையும் யார்கிட்டயும் கொடுக்க கூடாது. மத்தபடி உங்களுக்கு சாதகமான காலகட்டம். நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கிறப்போ என்ன குறை? கடவுள்கிட்ட தான் போய் உக்காந்துருப்பீங்க. சந்தோஷத்துக்கும் கடவுள்கிட்ட தான் போவீங்க, கஷ்டத்துக்கும் கடவுள்கிட்ட தான் போவீங்க. சோ இப்போ சந்தோஷம் வந்திருக்கு, அதை போய் கடவுள்கிட்ட தான் பகிர்ந்துப்பீங்க. கடவுளே நீ கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு போய் நிப்பீங்க. அடுத்த அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை குறையும், சம்பளம் உயரும். பிள்ளைகளோட பேசுறதுக்கு நேரம் கிடைக்கும். கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியும் சரி, காதலும் சரி, வேலையும் சரி, எல்லா விதங்களையும் வெற்றி கிட்டும். உங்களையும் சரி, உங்க குடும்பத்தாரையும் சரி அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு நல்ல நபர் அறிமுகம் ஆவாங்க. மாதவிடை கோளாறுகள் சரியாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த போட்டியாளர்களை நீ சமாளிக்கக்கூடிய நிலை உண்டு. திணறி நின்று இருப்பீங்க, அப்படி ஒரு டஃப் கொடுத்துருப்பாங்க சக வியாபாரிகள். ஆனா இனி உங்களை பார்த்து அவங்க பயந்து ஓடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சமாளிச்சு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுல அனுகூலமான பலன் உண்டு. புதிய முதலீடுகள் செய்வீங்க. தொலைக்காட்சி, வானொலி, விளம்பரங்கள் இது மூலியமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில நல்ல லாபம் உண்டு. பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க, நவீனமயமாக்குவீங்க. தள்ளி போன பெரிய நிறுவனங்கள்ல இருந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஹோட்டல், இரும்பு இந்த மாதிரியான தொழில்ல ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு அதீத லாபம் உண்டு. உத்தியோகத்தர்களை பொறுத்த வரைக்கும் இனி அதிக சம்பளத்தோட புதிய வேலை கிடைக்கும். உங்களை கசக்கி பிழிந்த அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாற்றமாகி போவாங்க. உங்களை ஆதரிக்கும் புதிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க. நீதிமன்ற தீர்ப்பு கூட உங்களுக்கு சாதகமா இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சை குறைச்சிக்கோங்க. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமா பழகுங்க. நீங்க இழந்த சலுகைகள் எல்லாமே உங்களுடைய ஆபீஸ்ல திரும்ப கிடைக்கும். கன்னித்துறை, வெளி மாநிலம், வெளிநாடு, கான்ட்ராக்ட் துறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல பணிபுரியக்கூடிய அதிக வாய்ப்புகள் உண்டு. சகல விஷயமும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்குது. இனி சனி பகவானால உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லை. அப்படியே மத்த கிரகங்களால உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை இவர் சரி செஞ்சு நிக்கிறார், தடுத்து நிக்கிறார்.
முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து செல்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சென்னை பல்லாவரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அருள்பாலிக்கும் வட திருநள்ளாறுன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை கேட்டை நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வணங்குவதனால வாழ்க்கையே வளமா மாறும். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால நினைச்ச காரியங்கள் நினைச்ச மாதிரி நிறைவேறும். எட்டு திக்குல இருந்து இல்ல, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, அது எல்லாமே வந்த தடம் தெரியாம மறைஞ்சு போகும். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில இருந்து மலையளவு பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி ராக்கெட் வேகத்துல உடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போக போகுது. மகிழ்ச்சி அப்படின்னாக்க மகர ராசியுடைய பெயரை எழுதுங்க. அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புல உங்களுடைய வாழ்க்கை நிலை நல்ல முன்னேற்றத்துக்கு போய் நிக்குது. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.